الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. وقال نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم: إن العبد يتكلم بكلمة برضوان الله يرفع الله بها الدرجات، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஆதம் நபியை பற்றி இப்படி சொல்லி காட்டுவான்: நான் ஆதமிற்கு எல்லா விஷயத்தையும் அவன் கற்றுக் கொடுத்தான். பிறகு ஆதமை பார்த்து அல்லாஹ் சொன்னான், அம்பிஊனி பி அம்பிஉஹும் பி அஸ்மா, நான் கற்றுக் கொடுத்த எல்லா விஷயத்தையும் நீ மலக்குகளுக்கு சொல்லி காட்டு. ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாஇஹிம், அல்லாஹ் சொல்லி தந்த எல்லா விஷயத்தையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகத்தில் சொல்லி படித்து காட்டும் பொழுது மலக்குகள் ஒப்புக்கொண்டார்கள், நாங்கள் எதுவும் தெரியாதவர்கள், அல்லாஹ்வே நீதான் அனைத்தையும் அறிந்திருக்கக்கூடியவன் என்பதாக மலக்குகள் அந்த இடத்தில் பணிவை மேற்கொண்டார்கள். அப்ப ஆதமிற்கு அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பியதற்கு அடுத்து இறைவன் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்த எல்லா விஷயத்தினுடைய தேவைகளுடைய இறுதியின் உச்சக்கட்டத்தில், கடைசி காலகட்டத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அதற்கு பிறகு பல நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். எந்த ஒரு நபியும் அந்தந்த காலத்திற்கு தோதுவான கல்வியை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய காலத்தில் மாத்திரம்தான் இறைவன் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விதமான டெக்னாலஜிகளும் பயன்படுத்தப்படக்கூடிய காலமாக மாறிவிட்டது. தொழில்துறைகளாக இருக்கட்டும், அறிவியல் வளர்ச்சியாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் உச்சத்தை அடைந்திருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அனைத்தும் தொழில் மயங்களாக, அனைத்தும் அறிவியல் புரட்சிகளாக, அடுத்து வரக்கூடிய காலத்தில் இனிமேல் மனிதனே தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. வீடுகளில் பெருக்குவதற்கு உட்பட்டு ரோபோக்கள் பயன்படுத்தக்கூடிய காலமாக வெகு சீக்கிரம் அது மாறிக்கொண்டிருக்கிறது. சில நாடுகளில் ஹோட்டல்களில் சப்ளை செய்வதற்கு ரோபோக்கள், இன்னும் சில நாடுகளில் மனிதர்களே இல்லாத கார்கள் வந்துவிட்டது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் டிரைவர் தேவையில்லை, மனிதனே இல்லாமல் டெக்னாலஜிகள் மாறிக்கொண்டு இன்றைக்கு மனித தேவைகள் குறைந்து கொண்டு நவீன தொழில்நுட்பங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதமிற்கு நாம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தோம். ஆனால் ஆதம் நபி அனுப்பப்பட்டதற்கு பிறகு இப்பொழுது நாம் கற்றுக்கொண்ட தீர்ச்சியில் இருக்கிறோம், மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். அதற்குத்தான் ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் டெக்னாலஜி, இந்த தொழில்நுட்பத்தை இன்றைக்கு சமீப காலமாக எல்லா விதமான மக்கள்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நவீன மயத்தை நோக்கி இன்றைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கிறது. ஏஐ இது என்றால் என்ன என்று சொன்னால், முதலில் அந்தந்த காலத்திற்கு தோதுவாக இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு ஏஐ என்று சொல்லுவார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது செயற்கை நுண்ணறிவு. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்களையும் அந்த செயற்கை நுண்ணறிவு சொல்லி காட்டிவிடும், அதனுடைய தீர்வை காட்டி கொடுத்துவிடும்.
இதனால் மனிதன் வளர்ச்சியை நோக்கி செல்லுகிறானா அல்லது மனிதனுக்கு பாதிப்புகள் ஏற்படுகிறதா? இஸ்லாம் இந்த புதிய செயற்கை நுண்ணறிவை பற்றி என்ன சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், இஸ்லாத்தில் எல்லா விதமான விஷயத்திற்கும் அல்லாஹ் தீர்வை தந்திருக்கிறான். வரக்கூடிய ஜெனரேஷன் இந்த ஏஐ பயன்படுத்துவதின் மூலமாக, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதின் மூலமாக சில விஷயங்களில் பிரயோஜனத்தை அவர்கள் அடைந்து கொண்டாலும், எனக்கு அதிகமான ஆட்கள் தேவையில்லை, மிஷினை வைத்துக்கொண்டு பத்தாயிரம் நபர்கள் செய்யக்கூடிய வேலையை இது ஒரு மிஷின் செய்து முடித்து விடுகிறது. அந்த பத்தாயிரம் நபர்களுக்கு நான் கொடுப்பதில் பாதி சம்பளத்தை இந்த மிஷினை வாங்குவதற்கு பயன்படுத்தினால் போதும் என்று ஒரு தொழிலா ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் யோசிக்கிறார். அப்ப இதனால் வேலை பெருக்கு, மனிதனுக்கு வேலையில்லா திண்டாட்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், மார்க்கத்தில் இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது மிக மிக பல இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வரலாற்று ரீதியாக நிறைய இடங்களில் இது சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன? மனிதனுக்கு ஒரு விஷயத்தை பற்றிய தீர்வை இன்றைக்கு எல்லா இடத்திலேயும் அதனுடைய தீர்வை சொல்லுவதுதான் செயற்கை நுண்ணறிவு. போனை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு ஆப் ஒன்றை வெளியிட்டு இருக்கிறான், சாட் ஜிபிடி. உனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான சந்தேகத்திற்கும் உரிய தீர்வை நீ அதில் கேட்டால் அது உடனே அதற்கு பதிலளித்து விடுகிறது. ஒரு கொஸ்டினை கொடுத்து நீ அதற்கு பதிலை கேட்டால் உடனே பதில் தந்து விடுகிறது. உன்னுடைய கவலையை நீ வெளிப்படுத்த வெளிப்படுத்தி அந்த விஷயம் அதில் ஆப்பில் நீ பேசினால் உன் கவலைக்குரிய தீர்வை அது சொல்லி காட்டி விடுகிறது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வை அது நம்மிடத்தில் பேசுகிறது. அது ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு நுண்ணறிவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. காலப்போக்கிலே மனிதன் எல்லா விஷயத்தையும் சிந்திப்பதை குறைத்து கொண்டே வருகிறான். கேள்விகளை இதன் மூலமாகவே வைத்துக் கொள்ளுகிறான். தனி தனக்கென்று ஒரு தனி உலகத்தை அவன் உருவாக்கி கொண்டிருக்கிறான். அப்ப இவைகள் எல்லாம் எப்படிப்பட்ட அழிவின் பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், காலங்கள் செல்ல செல்ல இந்த மனிதனுடைய மூளையும் சுருங்கிக் கொண்டே வருகிறது, சிந்தனை திறன் குறைந்து கொண்டே வருகிறது, புத்தகத்தை தூக்கி படிக்கும் ஆற்றல்கள் குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்திலே புத்தகம் படித்த நபர்கள் அதிகம், இன்றைக்கு புத்தகம் இல்லாத உலகமாக மாறிக்கொண்டு வருகிறது. இப்ப யோசித்து பார்க்கிறோம், பல இடங்களில் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேசுவான். சமீபத்திலே சைனாவில் த டிராகன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோ நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அந்த டிராகன் நிகழ்ச்சி என்று என்னவென்றால், விண்வெளியில் லேசர் லைட்டின் மூலமாக ஒரு டிராகன் பறந்து வருவதைப் போல வடிவமைக்கப்பட்ட பிம்பம். மக்கள் முழுவதும் நின்ற நிலையில் அந்த டிராகன் பறப்பதை பார்க்கிறார்கள். சீனர்களுக்கு டிராகன் என்று சொன்னாலே அது ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய கூட்டம் சீனர்கள். அப்ப வடிவமைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவின் மூலமாக மக்கள் எல்லோரும் பறக்கக்கூடிய டிராகனை, லேசர் லைட்டின் மூலமாக இயக்கக்கூடிய டிராகனை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இது எந்த அளவிற்கு கொண்டு போய் ஏஐ தொழில்நுட்பம் மக்களை விட்டுவிடுகிறோம் விட்டுவிடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. பின்வரக்கூடிய காலத்தில் மனிதன் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறோமோ, ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் நான் என்ன நினைப்பேன்? ரசூலுல்லாஹ் இறுதி காலகட்டத்தில் தஜ்ஜால் வெளியாகுவான், அவன் ஒற்றை கண்ணன், அவனுடைய நெற்றியில் எழுதப்பட்டிருக்கும் ஹாதா காஃபிருன் லில்லா, இவன் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவன், இவனின் மூலமாக பல நபர்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவார்கள், நரகத்தின் பக்கம் செல்லுவார்கள். இது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நான் என்னுடைய கொள்கையாக வைத்திருக்கிறேன். இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக பின்வரக்கூடிய காலத்திலே இந்த ஈமானுக்கும் வேட்டு வைக்கும் முகமாக யூதர்களினுடைய இன்னொரு சூழ்ச்சியாகவும் இருக்கலாம். ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் முழு உலகமும் லேசரின் மூலமாக, ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக ஒரு தஜ்ஜாலை, செயற்கை தஜ்ஜாலை கொண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கணிக்கிறார், ஆய்வாளர்களுடைய அறிக்கை. நுசூலே ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இரண்டாம் வருகை. ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவனும் வேதங்கள் படித்த கிறிஸ்தவர்களும் யூதர்களும் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஈசா நபியினுடைய இரண்டாம் வருகை. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக இன்றைக்கு என்னென்னவெல்லாம் இந்த மனிதன் அடிப்படை கொள்கைகளாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ இவைகள் தகர்க்கக்கூடிய ஈமானுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை பின்வரக்கூடிய காலத்தில் அமையலாம். ஒரு பொருள் பல இடத்துல கஷ்டப்பட்டு கிடைக்குது என்று சொன்னா மனிதனுடைய சிந்தனை என்ன? எந்த இடத்தில் லேசாக கிடைத்து விடுகிறதோ அதை நோக்கித்தான் விரைந்து செல்லுவான். கொஸ்டின் எடுக்கணும், படிக்கணும், புத்தகத்தை பிரட்ட வேண்டும், ஒரு கேள்விக்குரிய ஆன்சரை பல புத்தகங்களில் தேட வேண்டும் என்பதற்காக அந்த விஷயத்தை விட்டுவிட்டு மனிதன் போனை எடுக்கிறான், ஒரு சர்ச் பண்ணுகிறான், அதற்குரிய ஆன்சரை ஃபுல்லா அதுவே தொகுத்து தந்து விடுகிறது என்று சொன்னால் புத்தகத்தை தொடாத குழந்தைகள் அதிகமாக வருவார்கள். வரக்கூடிய காலத்தில் கல்வியினுடைய தட்டுப்பாடும் இந்த ஏஐ மூலமாக, செயற்கை நுண்ணறிவின் மூலமாக அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறது.
இரண்டாவது விஷயமாக சொல்றாங்க, இந்த ஏஐ மூலமாக, செயற்கை நுண்ணறிவுகளின் மூலமாக நாம் பயன்படுத்துவதனுடைய இரண்டாவது பாதிப்பு என்னவென்றால், அது ஒரு மனிதனுடைய இறுதி நிலையை சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சில ரகசியங்களை நான் தான் தெரிந்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்கிட்ட தான் இருக்கு. வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத். ஒரு மனிதன் எப்பொழுது மரம் இறப்பான், அவன் இறக்கும் தருவாயில் நல்லவனாக இருப்பானா தீயவனாக இருப்பானா, தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய கரு ஆனா பெண்ணா, மழை எப்பொழுது பெய்யும் என்ற மஃபாத்திஹுல் கைப் ரகசியங்களை நானே தெரிந்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்னங்க, இப்பொழுது மனிதனுடைய செயற்கையின் மூலமாக ஸ்கேன் வந்து விட்டது. மனிதன் இப்பொழுது சொல்லுகிறான், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என்று. ஆனால் இப்பொழுது ஸ்கேன் வந்து விட்டதே, நாங்கள் கண்டுபிடித்து விடுவோமே, ஸ்கேன் என்ற டெக்னாலஜியை வைத்து நாங்கள் அதை சொல்லிவிட முடியும், குழந்தை ஆனா பெண்ணா, இதில் என்ன சிறப்பு இருக்கிறது, அல்லாஹ்விற்கும் இந்த டெக்னாலஜிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று ஒருவர் கேட்கும் பொழுது அந்த நபருக்கு பதிலாக அந்த கிதாபினுடைய ஆசிரியர் சொல்லி காட்டுகிறார், அவர் ஆனா பெண்ணா என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லவில்லை, அவன் இறக்கக்கூடிய தருவாயில் வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த சிசுவினுடைய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். ஒரு ஸ்கேன் என்ன ரிப்போர்ட் கொடுக்கும்? ஆணா இருக்காரா பெண்ணா என்ற ரிப்போர்ட்டை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் அல்லாஹ் மா என்ற வார்த்தையின் மூலமாக அல் குர்ஆனில் இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லுகிறான். அது எவ்வளவு தண்ணீர் குடிக்கும், உலகத்தில் பிறந்தால் எவ்வளவு காற்றை சுவாசிக்கும், ஸ்கேனினால் சொல்லிவிட முடியுமா? அது எவ்வளவு உணவை சாப்பிடும், ஸ்கேனினால் சொல்லிவிட முடியுமா? அது எத்தனை நபர்களோடு பழகும், வாழ்நாள் முழுவதும் அதுவும் இறக்கும் தருவாயில் கலிமாவோடு மௌத்தாகிறதா கலிமா இல்லாமல் மௌத்தாகிறதா என்ற எல்லா விஷயத்தையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இவைகளை ஸ்கேன் வைத்து நாம் பார்த்துவிட முடியாது. அப்ப ஏஐ தொழில்நுட்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட வரையறை தானே தவிர அது இறுதி நிலையாக கிடையாது. ஒரு குறிப்பிட்ட எல்கையோடு அது நின்று கொள்ளும். அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதனிடத்தில் காட்டியிருக்கக்கூடிய நிறைய சக்திகள் இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிக்கு முன்னால் மனிதனுடைய ஏஐ தொழில்நுட்ப நுண்ணறிவு என்பது பலகீனப்பட்டு போனது. காரணம், இது மனிதனுடைய படைப்பு, அல்லாஹ்வினுடைய படைப்புக்கு முன்னால் நிற்காது. வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள்.
எல்லா படைப்பினத்தையும் அல்லாஹ் படைத்து முடித்து விட்டான். பறவை இனத்தை அல்லாஹ் தனியாக படைத்திருக்கிறார். விலங்கினங்களை அல்லாஹ் தனியாக படைத்திருக்கிறார். படைச்சு முடிச்சுட்டு ஒரு நபிட்ட ஒரு டெஸ்ட் ஒன்னு சொல்றான். பறவை இனங்கள் முட்டையிடுகிறது, வானில் பறக்கிறது, அவைகளுக்கென்று ரெக்கை இருக்கிறது. இவைகளை அல்லாஹ் ஒரு திட்டத்தோடு படைத்திருக்கிறான். மனித இனங்கள், விலங்கினங்கள் குட்டியிடுகிறது, தன் குட்டிக்கு பால் கொடுக்கிறது, பாலூட்டிகளாகவும் இருக்கிறது, ஊர்ந்து செல்லுகிறது. இவைகளை எல்லாம் திட்டத்தோடு படைத்திருக்கிறான். என்னங்க, நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆசைப்பட்டாங்க, யா அல்லாஹ் நானும் உன்ன மாதிரி ஒரு படைப்பினத்தை படைக்க வேண்டும். இப்பொழுது மனிதன் உருவாக்கி இருக்கிறான் ஏஐ டெக்னாலஜி, அதை போல மனிதராக இருக்கக்கூடிய நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தான் ஒரு படைப்பை படைக்க வேண்டும் என்று ஆசை கொண்டு அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கிறார்கள். யா அல்லாஹ், நானும் உன்னை போல ஒரு படைப்பை படைக்க வேண்டும். அல்லாஹ் அனுமதி கொடுக்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு படைப்பை படைக்கிறாங்க. அந்த படைப்பினுடைய தோற்றமே கிதாபுகளை எழுதுறாங்க. நாம் சமீபத்திய காலமாக எல்லா காலங்களிலும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வவ்வாலை நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தன் கையினால் படைக்கிறார்கள். படைத்து முடித்து அதற்கு உருவம் கொடுக்கப்பட்ட பொழுது பிறகுதான் தெரிந்தது வவ்வாலினுடைய நிலைமை என்னவென்று. பாலூட்டக்கூடிய மார்புகள் இருக்கிறது வவ்வாலுக்கு. என்னங்க, பாலூட்டும், ஆனால் பறக்கக்கூடிய ரெக்கையாகவும் படைத்திருக்கிறார்கள். என்ன படைப்பு என்று சொல்ல முடியவில்லை. அது மனித இனமா, பறவை இனமா, ஊர்வனவா, பரப்பனவா, எதையும் கிரகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை மூசா அலைஹிஸ்ஸலாம் படைத்த வவ்வாலுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். மாதவிடாய் வெளியாகும் வவ்வாலுக்கு தன் குட்டியிடும், ஆனால் பறக்கும் பறவை இனமா அல்லது ஊர்வனவா என்ற எந்த ஒன்றையும் கண்டுபிடிக்க முடியாத வவ்வாலை மூசா அலைஹிஸ்ஸலாம் படைத்து அல்லாஹ்விற்கு முன்னால் ஒத்துக்கொண்டார்கள். யா அல்லாஹ், உனது எந்த குறையும் இல்லாத அந்த படைப்புக்கு முன்னால் எங்களுடைய படைப்பு மிக பலகீனமானது. கிதாபுகள்ல எழுதுறாங்க, வவ்வாலுக்கு பகல் நேரம் முழுவதும் கண் தெரியாது, இரவு நேரம் முழுவதும் கண்ணு தெரியாது. ஆனால் சூரியன் உதயமாகி கொஞ்ச நேரத்துல தெரியும், அதுக்கப்புறம் கண் தெரியாது. சூரியன் மறையும் பொழுது கொஞ்ச நேரம் தெரியும், அதற்கு பிறகு தெரியாது. சப்தத்தை கிரகித்தான் அது பறக்கிறது, சப்தத்தை வைத்துத்தான் அது திசையை திருப்புகிறது. வவ்வாலை பற்றி எழுதுகிறார்கள். இப்ப மனிதனுடைய படைப்பு என்பது ஒரு கட்டத்தில் நின்று விடுகிறது. அல்லாஹ்வினுடைய படைப்பில் எந்த குறையையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காட்டியிருக்கிறானே.
இப்ப செயற்கை நுண்ணறிவு மனிதனுடைய படைப்புகள் இருக்கிறதே, ஒரு குறிப்பிட்ட திசைதானே தவிர அதை விட மீண்டு செல்லாது. ஒரு பிரச்சனையினுடைய தீர்வை ஏஐ சொல்லாது. செயற்கை நுண்ணறிவு ஒரு பிரச்சனையினுடைய தீர்வை சொல்லாது, பிரச்சனைகளை கூடிய சமாளிக்கும் வழியைத்தான் காட்டும். ஆனால் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் பார்க்கும் பொழுது பிரச்சனைகளுக்குரிய தீர்வை எடுத்து காட்டும். குர்ஆன் ஹதீஸை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் எதனால் வந்தது, அது தீர்வதற்குரிய காரணம் என்ன, அனைத்தையும் குர்ஆன் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. இமாம் சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது கிதாபுல எழுதுறாங்க, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒருத்தர் வர்றாராம். இமாம் அவர்களே, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்கிறதுக்கு என்ன செய்யும்? இதே கேள்வியை ஏஐ இடத்துல, செயற்கை நுண்ணறிவிடத்தில் கேட்டால் என்ன சொல்லும்? உன் உடலை செக் பண்ணு, உன் டாக்டர்கிட்ட போ, மருத்துவர் சொல்லக்கூடிய மருந்துகளை சாப்பிடு, இவைகளை எல்லாம் நீ பாதுகாப்பாக இருந்து கொண்டால் உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினார்கள். இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள், அத்தோடு சேர்த்து முயற்சியும் செய்யுங்கள். போயிட்டார். இன்னொருவர் வந்தார், எனது பொருளாதாரத்தில் பலகீனம் இருக்கிறது, நான் ஏழ ஏழ்மையானவனாக இருக்கிறேன், என்ன செய்யட்டும்? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நீங்க இஸ்திக்ஃபாரை செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னொருவர் வந்தார், எங்க ஊர்ல மழையே இல்லை, நாங்க என்ன செய்யறது என்று கேட்டார். உடனே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மீண்டும் சொன்னார்கள், இஸ்திக்ஃபாரை அதிகமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இஸ்திக்ஃபாரை செய்யுங்கள். சொன்ன உடனே மூன்று நபர்களும் சென்று விட்டார்கள். பக்கத்தில் இருந்தவர் கேட்டார், வந்த மூன்று நபர்களும் மூ வெவ்வேறு காரணத்தை சொல்லுகிறார்கள், ஆனால் நீங்கள் ஒரே தீர்வை சொல்லுகிறீர்களே, காரணம் என்ன? ஆச்சரியத்தோடு கேட்கிறார். அதற்கு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் சொல்றாங்க, மூன்று பிரச்சனைகள் வேறு வேறுதான், ஆனால் காரணம் ஒன்றுதான். காரணம், காரணத்தை உருவாக்குபவன் அல்லாஹ், அதற்குரிய தீர்வையும் அவன்தான் தர முடியும். அவன்தான் குர்ஆனில் பேசுகிறான், ஃபஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை கேளுங்கள், இன்னஹு கான கஃபாரா, அவன் உங்களுடைய பாவத்தை மன்னித்து விடுவான். யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, மன்னித்ததற்கு பிறகு உங்களுக்கு மழை இல்லை என்றால் இஸ்திக்ஃபாரை செய்தால் உங்களுக்கு அவன் மழையை தருகிறான். வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் உங்களுக்கு குழந்தை இல்லையா, இஸ்திக்ஃபாரின் பரக்கத்தினால் உங்களுக்கு குழந்தையை தருகிறான். வயஜஅலக்கும் ஜன்னாத்தி வயஜஅலக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு நிலவுலங்கள் இல்லையா, வசதி வாய்ப்புகள் இல்லையா, இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்கள், உங்களுக்கு நாம் வசதி வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். அல்லாஹ் தானே காரணத்தை உருவாக்குகிறான், அவன்தான் காரணத்தை செய்ய முடியும், அதற்குரிய தீர்வையும் கொடுப்பவன் அல்லாஹ் என்று உணர்த்தி காட்டுகிறார்களேயானால் மனிதனுடைய செயற்கை நுண்ணறிவு ஒரு குறிப்பிட்ட வரையறையோடு நின்று விடுகிறது. அல்லாஹ் ஒரு தீர்வை சொல்லிவிட்டால் அதற்குரிய உண்மை காரணத்தையும் அல்லாஹ் உருவாக்குகிறான், தீர்வையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொண்டு வருகிறான் என்பதாக கிதாபிலே பதிவு செய்கிறார்களேயானால், அதை நாம் ஒவ்வொரு இடத்திலும் நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற செல்போன்கள், செயற்கை நுண்ணறிவுகள், தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டு கொடுக்க வேண்டும். எல்லா நேரத்திலேயும் பிள்ளைகளோடு நாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி சூழ்நிலைகளை புரிய வைக்க வேண்டும். இதன் மூலமாக முதல் கட்டமாக இதனுடைய பாதிப்பை எழுதி காட்டுகிறார்கள். செயற்கை ஏஐ செயற்கை நுண்ணறிவின் மூலமாக சோம்பேறித்தனம் மனிதனுக்கு அதிகமாகிறது. சோம்பேறித்தனம் என்பது மிக கெட்ட குணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸ்ல். யா அல்லாஹ், என்னிடத்துல இயலாமையும் சோம்பேறித்தனத்தையும் பாதுகாத்து விடு. ஒரு பொருள் பல இடங்கள்ல போய் தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இருந்தா இவன் என்ன செஞ்சிடறான், ஒரே இடத்துல உட்கார்ந்து கம்ப்யூட்டரை ஒரே டைப் அடிச்சு இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கேதர் பண்ணி எடுத்து ரிப்போர்ட்டாக தந்து விடுகிறான். மனிதனுக்கு சோம்பேறித்தனத்தை அதிகமாக்குறது, சிந்தனைகளை மழுங்கச் செய்கிறது. இவனா புதிசாகலாம் யோசிக்க மாட்டான். ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்கிறார், பதில் சொல்ல வேண்டும். இவனுடைய சிந்தனை பல்வேறு விதமாக யோசனைகளில் செலுத்த ஆரம்பிக்கும். இந்த ஏஐ மூலமாக என்ன செய்கிறான், இவனே அந்த கேள்வியை கேட்டு விடுகிறான், அது எல்லாற்றினுடைய பதிலையும் தந்து விடுகிறது. அப்படியே காப்பி செய்து சொல்லிவிடுகிறான். இதை தான் யோசித்ததை போல சொல்லுகிறான். மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய சிந்தனையை மழுங்கடிக்க செய்கிறது இரண்டாவது பிரச்சனை. மூன்றாவது காரணம் சொல்லி காட்டுகிறார்கள், மனிதனுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை அதிகமாக்குறது இது. பின்வர் பின்வரக்கூடிய காலங்களில் உலகம் அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. தகவல் தொழில்நுட்பங்கள் ஒரு நேரத்திலே ஹோட்டல்களில் சப்ளை செய்வதற்கு பத்து பதினைந்து நபர்கள் இருப்பார்கள். இன்றைக்கு மனிதர்களுடைய வேலைகளை குறைத்து இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் ஹோட்டல்களில் சப்ளை செய்யறதுக்கு கூட ரோபோக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். டிரைவர் இல்லாத வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். எல்லாத்தையும் இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் ரோபோக்களின் போக்கம் போய்கொண்டிருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டங்கள் இதன் மூலமாக அதிகமாகிக் கொண்டிருக்கிறது சொல்லி காட்டுறாங்க. அடுத்து இதன் மூலமாக வரக்கூடிய அடுத்து நான்காவது பிரச்சனை, உண்மையை மறைத்து உண்மையை போல போலி போலியான விஷயத்தை சித்தரித்து மனிதனுக்கு கெட்ட பழக்கங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் இந்த தொழில்நுட்பம் அதிகமாக காட்டுகிறது. சமீபத்தில் நடக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பார்க்கிறோம்.
வீடியோக்களை எல்லாம் பார்க்கிறோம். குர்ஆனிலே அனரப்புக்கும் அலா என்று ஃபிரௌன் சொன்னான், நான் தான் இறைவனுக்கெல்லாம் இறைவன். அந்த குர்ஆனினுடைய சம்பவங்களை பார்க்கும் பொழுது படிப்பினை ஏற்படுத்த வேண்டும். ஆனா ஃபிரௌனை போல ஒரு ஏஐ வீடியோவை கிரியேட் செய்து அந்த ஏஐ வீடியோவை யார் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவன் சிரிக்கிறான், சந்தோஷம் அடைகிறான். குர்ஆன்ல வந்திருப்பதை போலவே ஃபிரௌன் இருக்கிறானே என்று குர்ஆனை படிக்கும் போது ஏற்படக்கூடிய உள்ளச்சங்கள் எடுபட்டு போய் அதை ஒரு கேலி எள்ளி நகையாடக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஏஐ மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனுக்கு ஈமானையும் முடிக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்த கொண்டிருக்கிறது. உண்மையை மறைத்து பொய்களையும் கெட்ட வார்த்தைகளையும் அதிகமாக்கக்கூடிய சூழ்நிலை இதில் உண்டாகி கொண்டிருக்கிறது. ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்னல் அப்த யதகல்லமு பிகலிமா, ஒரு அடியான் அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு வார்த்தையை தன் நாவிலிருந்து வெளிப்படுத்துகிறான். ஒரு தோட்ட பேசுறான், அந்த வார்த்தையை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்படிப்பட்ட வார்த்தையை பேசும் பொழுது அந்த அடியான் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அதற்கு பகரமாக சொர்க்கத்தை எல்லாம் தந்து விடுகிறான். இன்னொரு அடியான் உண்மைக்கு புறம்பாக, உண்மைக்கு மாற்றமாக கற்பனையில் ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறான். அதை அல்லாஹ் வெறுக்கிறான். ஃபைன்னஹு யஸ்ஹத்துல்லாஹ், அல்லாஹ் அந்த வார்த்தையை வெறுக்கிறான். அதன் மூலமாக அவன் செய்த நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் அழித்து அவனுக்கு நரகத்தை எல்லாம் தந்து விடுகிறான். ஹதீஸ் பேசுகிறது. அப்ப இது போன்ற தொழில்நுட்பங்களின் மூலமாக கற்பனைகளையும் உண்மைக்கு மாற்றமான விஷயங்களையும் வீடியோக்களாக கிரகித்து அது மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும், இதற்குரிய தீர்வு என்ன என்பதை கிதாபில் பதியலில் பட்டியலிட்டு காட்டுகிறார்கள். அதுல முதலாவது சொல்றாங்க, இது போன்ற நியூ ஆப்புகளாக இருக்கட்டும், தொழில்துறைகளாக இருக்கட்டும், தொடர்பு சாதனங்களாக இருக்கட்டும், முதலாவது தீன் கல்விக்காக வேண்டி அவைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி நாம் பயன்படுத்தலாம். இரண்டாவது விஷயம், மஸ்ஜிதினுடைய தொழுகை விஷயங்களை நினைவூட்டுவதற்காக இன்றைக்கு எத்தனையோ ஆப்புகள் வந்திருக்கிறது. இன்றைக்கு என்னுடைய மஹல்லாவினுடைய மஸ்ஜிதில் உட்கார்ந்து கொண்டு என்னுடைய மஸ்ஜித் மஸ்ஜிதில் உள்ள முஅத்தினுடைய பாங்கு சப்தம் எனது வீட்டிற்கு கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஆப் வந்துருச்சு, வே டு மஸ்ஜித். அப்ப இது போன்ற டெக்னாலஜிகளை நல்ல காரியத்திற்காக வேண்டி தாராளமாக பயன்படுத்தலாம். மத்தின் வீட்டுல பாங்கு, பள்ளியில பாங்கு சொல்லுவார். மத்தின் சொல்லக்கூடிய பாங்கு போனின் மூலமாக அலாரம் அடிக்கப்பட்டு எனது வீட்டிலிருந்து அதே சப்தம் எனக்கு கேட்கிறது.
தொழுகைக்கு என்னை வா என்று மஸ்ஜிதின் மொபைல் பேசுகிறது. உடனே நான் மஸ்ஜிதிற்கு வந்தவுடன் ஆட்டோமேட்டிக்கா அதுவே சைலண்ட்லையும் போட்டுருது. போன் வந்தா வெளியே சத்தம் கேட்பதில்லை. அப்போ இது போன்ற நியூ டெக்னாலஜிகளை தீனுக்கு சாதகமான விஷயங்களில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக வரலாற்றுடைய விஷயத்தை பாதுகாப்பதற்காக இந்த ஏஐ டெக்னாலஜியை நாம் பயன்படுத்த வேண்டும். இது போன்ற தீனுக்கு சாதகமாக மிக முக்கியமான நம்முடைய நாலேஜை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி நல்ல விஷயங்களில் பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர உண்மைக்கு புறம்பான விஷயங்களை புறம் தள்ளிவிட்டு பாவமான காரியங்களுக்கு துணை இல்லாமல் நல்ல விஷயங்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த அறிவையும் நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையுடைய அறிவையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. தீனுக்கு சாதகமாக இந்த விஷயங்களை பயன்படுத்துவதற்கு வல்லோன் அல்லாஹ் எல்லா நபர்களுக்கும் வாய்ப்பினையும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.